வணக்கம் அன்பான நேயர்களே, கிறிஸ்து இயேசுவின் இடையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க போறோம்.
ம்.
இன்றைக்கான தலைப்பு ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள நிறங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதிலே இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடிய நிறம் இரத்தாம்பரம் என்ற நிறத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம்.
சரி.
ஆசரிப்பு கூடாரத்தில் நான்கு முக்கியமான நிறங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஒன்று இளநீல நிறம், இரண்டாவது இரத்தாம்பர நிறம், மூன்றாவது சிவப்பு நிறம், நான்காவது வெண்மை நிறம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். சரி. ம்.
இந்த நான்கு நிறங்களும் ஆசரிப்பு கூடாரத்தில் எங்கெல்லாம் வந்திருக்கிறது, பயன்பட்டு இருக்கிறது என்ற பட்டியலை நான் வாசிக்கிறேன்.
ம்.
பிற்பாடு இரத்தாம்பரம் நிறம் வேதாகமத்தில் எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் அதனுடைய ஆவிக்குரிய பாடத்தையும் நாம் என்ன பண்ணிக்கலாம், தெரிந்து கொள்ளலாம்.
ம்.
அந்த பட்டியலை நான் வாசிக்கட்டுமா?
ஆமா, வாசிச்சிருங்க.
நான்கு நிறங்கள் பயன்படுத்தப்பட்ட இடங்கள். வாசலில் உள்ள தொங்கு திரை, யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வாக்கியம். பரிசுத்த ஸ்தலத்தின் தொங்கு திரை, யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வாக்கியம். மகா பரிசுத்த ஸ்தலத்தின் முன் தொங்கு திரை, யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வாக்கியம். மூடு திரை, யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதலாம் வாக்கியம். ஆசாரியனின் உடை, யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வாக்கியம். இந்த பட்டியலை நீங்க பாத்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்தில் இந்த நான்கு நிறங்களும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொங்கு திரையிலையும் மூடு திரையிலையும் ஆசாரியனுடைய உடையிலையும் பயன்படுத்தப்பட்டதை பார்க்க முடியுது.
சரி. ம். ம். சரி. சரி.
ஆண்டவர் எந்த காரியம் செஞ்சாலும் ஒரு காரணம் இல்லாம செய்ய மாட்டாங்க.
ம். சரி.
ஆஹ் இளநீல நிறத்திற்கு ஒரு காரணம் ஆண்டவர் வச்சிருக்கிறாங்கிறத நாம் முன்பாகவே நாம் படித்தோம்.
ம். ஆமா. ம்.
ஒருவேளை நேர்கள் யாரேனும் பார்க்க தவறு இருந்தால் அதை முதலாவதாக பார்க்க நான் வலியுறுத்துகிறேன்.
சரி.
இன்றைக்கு இரத்தாம்பர நிறம் வேதாகமத்தில் எங்கெல்லாம் பயன்பாட்டுக்கு இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். பிற்பாடு இதனுடைய ஆவிக்குரிய பாடத்தை நாம் படிக்கலாம்.
ம். சரி.
இந்த இரத்தாம்பர நிறத்திற்கும் ராஜாக்களுக்கும் ஒரு சில சம்பந்தம் இருக்கிறது.
ம்.
ஆஹ் முதலாவதாக நியாயாதிபதியின் காலத்தில் உள்ள ராஜாவுக்கும் இந்த இரத்தாம்பர நிறத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது.
சரி. ம். சரி. ம்.
அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
நியாயாதிபதிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வாக்கியம். மீதியானியரின் ராஜாக்கள் போர்த்து கொண்டிருந்த இரத்தாம்பரங்களும் அவர்களுடைய ஒட்டகங்களின் கழுத்துகளில் இருந்த சரப்பணிகளும் அல்லாமல் அவன் கேட்டு வாங்கின பொன் கடுக்கன்களின் நிறை ஆயிரத்து எழுநூறு பொன் சேக்கலின் நிறையாயிருந்தது.
இந்த வாக்கியத்தை நீங்க பாத்தீங்கன்னா, மீதியான் தேசத்து ராஜாக்கள் இரத்தாம்பரத்தினால் செய்யப்பட்ட போர்வைதான் போர்த்து கொண்டிருந்தவர்களாக இருந்தார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
சரி. ம். சரி. சரி.
இதிலிருந்து ராஜாக்கள் இரத்தாம்பரங்களை பயன்படுத்துகிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
சரி, வேற யாரெல்லாம் இரத்தாம்பரம் பயன்படுத்துறாங்க?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ராஜாக்கள் மட்டும் இல்ல, இந்த மந்திரிமார்கள் இல்ல பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சுக்கு இருக்கிறவங்க கூட பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ம். ம். சரி.
ஆஹ் இதுல தானியேலுக்கு இரத்தாம்பரம் பரிசாக கொடுக்கப்பட்ட ஒரு அழகிய வேதாகம வசனம் நமக்கு இருக்கிறது.
ம்.
அதையும் நான் வாசிக்கிறேன். ரொம்ப சூப்பரான ஒரு வசனமா அது இருக்கும்.
ம்.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
தானியேல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வாக்கியம். அப்பொழுது பெல்ஷாஷார் தானியேலுக்கு இரத்தாம்பரத்தையும் அவனுடைய கழுத்தில் பொற் சரப்பணியையும் தரிப்பிக்கவும், ராஜ்யத்திலே அவன் மூன்றாம் அதிகாரியாய் இருப்பவன் என்று அவனை குறித்து பறைமுறையிடவும் கட்டளையிட்டான். இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, தானியேலுக்கு பெல்ஷாஷார் ராஜா இரத்தாம்பரத்தினால் ஆன ஆடையை தரிப்பிக்க சொல்லி கட்டளையிடுவதை பார்க்க முடிகிறது.
ம். சரி. சரி.
அதுவும் தானியேல் யாராக நியமிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார் என்றால், மூன்றாம் நிலையில் உள்ள ஒரு அதிகாரியாக, ஒரு பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சுக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு பதவிக்கு உயர்த்தப்படுவதை பார்க்க முடிகிறது.
ம்.
அந்த பதவியில் இருப்பவர்களுக்கு ஏற்ற ஒரு உடை அணியத்தானே வேண்டும்.
ம். ஆமா.
தானியேலுக்கு இரத்தாம்பர உடை தரிப்பிக்க கட்டளை கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம்.
ம். சரி, வேற யாரும் இருக்காங்களா இந்த லிஸ்ட்ல?
இந்த லிஸ்ட்ல இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறாரு.
சரி.
ரொம்ப நமக்கு தெரிந்த ஒரு நபர், பரிச்சயப்பட்ட ஒரு நபர்.
ம்.
யாரு அப்படின்னா மொர்தெகாய் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த மொர்தெகாய் ஆமான் என்ற மனிதன் இறந்த பிற்பாடு அந்த ராஜ்யத்தின் அந்த பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சுக்கு அவர் வரும்போது, அந்த பிரதம மந்திரியின் அளவுக்கு அவர் உயரும் போது இரத்தாம்பர ஆடை அணிந்ததாக வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம். ம். சரி. சரி. ம்.
அந்த வசனத்தை நான் வாசித்து ஆதாரமாக கொடுக்கிறேன்.
சரி.
எஸ்தர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வாக்கியம். அப்பொழுது மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான ராஜ வஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டும் இரத்தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவினிடத்திலிருந்து புறப்பட்டான். சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்திருந்தது. இந்த வாக்கியத்தை நாம பார்க்கும்போது மொர்தெகாய் இரத்தாம்பரமான ஆடை அணிந்தவராக பார்க்க முடிகிறது. இவரும் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரியின் அளவிற்கு உயரமான இடத்தில் இருந்தவர் என்பதை பார்க்க முடியுது.
சரி.
அப்ப இரத்தாம்பரம் என்பது ராஜாக்கள் அணியும் ஆடை, உயர்ந்த அதிகாரிகள் அணியும் ஆடை என்பதை நாம் பார்க்கலாம்.
ம். சரி. ம்.
இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் சாலமன் ராஜா இருந்தார்ல, அவருடைய ரதத்தின் அந்த சீட் இருக்கு பாத்தீங்களா, உட்காரக்கூடிய இடம், அந்த இடம் இரத்தாம்பர துணியில தான் செய்யப்பட்டிருக்கும்னு சொல்லிட்டு உன்னத பாட்டு மூணாவது அதிகாரம் ஒன்பது பத்து வாக்கியங்களில் பதிவு செய்யப்பட்டு இருக்குது.
ஆமா. ம். ஆமா. சரி.
மற்றொரு விஷயத்த நான் சொல்லணும்னு நான் நினைச்சேன்.
ம்.
இந்த இரத்தாம்பர ஆடைய ராஜாக்கள் மட்டும் இல்ல, ஐஸ்வர்யவான்களும் பணக்காரர்களும் உடுத்தியதாக வேதாகமத்துல பதிவு இருக்கு. அதுவும் புதிய ஏற்பாட்டுல. இது வரைக்கும் நம்ம பழைய ஏற்பாட்டு தானே பார்த்தோம், புதிய ஏற்பாட்டுல இருக்குது.
ம். ஆமா.
ஆஹ் அந்த வேத வாக்கியத்தை நான் வாசிக்கிறேன், அதுல இருந்து அந்த தகவலை நாம தெரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
லூக்கா பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வாக்கியம். ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன் இரத்தாம்பரமும் விலையேறப்பெற்ற வஸ்திரமும் தரித்து அனுதினமும் சம்பிரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்த வசனத்திலிருந்து ஐஸ்வர்யவான்களும் இரத்தாம்பர உடையை, அந்த உயர்ந்த வஸ்திரத்தை அணிவார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
புதிய ஏற்பாட்டுல இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, ஒரு விசுவாச பெண் ஒரு பெண் இருக்கிறாங்க.
சரி. ம். சரி.
அவங்க இந்த இரத்தாம்பர ஆடையைத்தான் வணிகம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாங்கன்னு வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம். சரி.
அந்த நபர் யாரு அப்படின்னா லீதியாள் என்ற பெண்.
ம்.
அந்த பெண் தியாத்திரா என்ற ஊரை சேர்ந்த பெண். இந்த பெண்ணை பற்றி அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வாக்கியங்கள் வாசித்தா நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
இப்போ விஷயத்துக்கு வரலாம்.
ம்.
யாரெல்லாம் ரத்தாம்பர ஆடையை உடுத்துவாங்கன்னு நம்ம பார்த்தோம்?
ராஜாக்கள், ஐஸ்வர்யவான்கள்.
ஆஹ் ராஜாக்கள், ஐஸ்வர்யவான்கள்னு ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருந்தாங்களே, அவங்க சிலுவை பாடை கடந்து போகும்போது ஆஹ் நீ என்ன பெரிய ராஜாவாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரத்தாம்பர ஆடையைத்தான் அவருக்கு உடுத்தி அவர் தலையில் முட்கிரீடத்தை வைத்து யூதருடைய ராஜாவே வாழ்கன்னு ஏளனமா பரியாசம் பண்ணதையும் வேதாகமத்தில் நாம் வாசித்து தெரிந்து கொள்ள முடிகிறது.
ம். ம்.
ஆஹ் அந்த வசனத்தை நம்ம வாசிச்சிடலாமா?
வாசிச்சிருங்க.
மார்க் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பதாம் வாக்கியம். சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி முள்முடியை பின்னி அவருக்கு சூட்டி யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை வாழ்த்தி அவரை சிரசில் கோலால் அடித்து அவர் மேல் துப்பி முழங்கால் படியிட்டு அவரை வணங்கினார்கள். இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சிவப்பான அங்கியை உடுத்தி யூதருடைய ராஜாவே வாழ்க என்று சொல்வதை பார்க்க முடிகிறது. ஆனா ஆங்கில வேதாகமத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பர்பிள் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும்.
சரி. ம்.
பர்பிள் என்றால் இரத்தாம்பரம் என்று அந்த இடத்தில் வந்திருக்க வேண்டியது.
சரி. ம்.
ஆனால் அங்கே சிவப்பு என்று குறிப்பிட்டிருப்பதை பார்க்க முடியுது.
சரி.
ஏன்னா ரத்தாம்பர ஆடை யார் தான் உடுத்துவாங்க?
ராஜாக்கள்.
ராஜாக்கள் தான் உடுத்துவாங்கன்னு பாக்குறோம்.
ஆமா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முட்கிரீடம் சூடினாலும் அவர் யூதருடைய ராஜா தான், இந்த உலகத்தின் ராஜாதி ராஜா தான் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் ராஜா என்று சொன்னவர்கள் இருக்கிறார்கள்.
சரி.
இந்த சாஸ்திரிகள் ஏரோது மன்னனை பார்க்கும் போதே என்ன கேட்டாங்க?
இது
யூதருக்கு ராஜாவாய் பிறந்தவர் எங்கே அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
மத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வாக்கியம் வாசித்தால் அதை நாம தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தையாக மனித அவதாரம் எடுத்திருந்தாலும் அவர் யூதருடைய ராஜாதான் என்று சாஸ்திரிகள் குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது.
ம். ஆமா.
அது மட்டுமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிட்ட பிலாத்து நீர் யூதருடைய ராஜாவா அப்படின்னு கேட்கும்போது, ஆம் நீர் சொல்லுகிறபடிதான் ஆண்டவர் சொன்னதும் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராம் வாக்கியம் வாசித்தா நாம தெரிந்து கொள்ளலாங்கிறத பாக்குறோம். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பாடுபட்டாலும் அவர் யூதருடைய ராஜாவாக அங்கீகரிக்கப்பட்டார் என்பதை பார்க்கிறோம். அவர் யூதருடைய ராஜா மட்டுமல்ல, இந்த உலகத்தின் அகிலத்தின் ராஜாதி ராஜா என்பதையும் நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த இரத்தாம்பரம் என்ற நிறம் எதை குறிக்கிறது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா என்பதை குறிக்கிறது அப்படிங்கிறத நம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வரப்போகிறார். முதலாம் முறை வரும்போது அவர் அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இரண்டாவது முறை வரும்போது அவர் அடிமையின் ரூபம் எடுத்து வருவாரா, இல்ல ராஜாதி ராஜாவாக வருவாரா?
ராஜாதி ராஜாவாக வருவாங்க.
அவர் ராஜாதி ராஜாவாக வருவார் என்பதை பார்க்கிறோம். அடிமையின் ரூபம் எடுக்கும்போது தலையில் முட்கிரீடம் சூடினாங்க. ஆனா ராஜாதி ராஜாவாக வரும்போது அவர் தலையில் பொற்கிரீடம் சூடப்பட்டிருக்கும் என்பதை நாம புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, அவர் முதலாவதா அடிமையாக ரூபம் எடுத்து வந்தபோது நம்மை பாவத்திலிருந்து என்ன பண்ணாங்க?
ம்.
மீட்டாங்க. ஆனா இரண்டாவது முறை ராஜாதி ராஜாவாக வரும்போது இந்த பாவ உலகத்திலிருந்து நம்மை மீட்பாங்கிறத நாம புரிந்து கொள்ளலாம்.
சரி.
இவ்விதமா இரத்தாம்பர நிறம் என்பது ராஜாவை குறிக்கிறது. இந்த உலகத்தின் ராஜாக்களை அல்ல, எல்லாவற்றிற்கும் மேலாக ராஜாதி ராஜாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது.
ம்.
அது அவருடைய இரண்டாம் வருகையில் உள்ளடக்கியதாய் இருக்கிறது. அவர் வரும்போது பாவத்திலிருந்து ஏற்கனவே நம்மை மீட்டவர் பாவ உலகத்திலிருந்தும் பாவ மாம்சத்திலிருந்தும் நம்மை மீட்பார் என்பதை நாம் நம்பலாம்.
ஆமென் சகோதரரே. இரத்தாம்பரம் நிறத்தை பற்றியதான வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. இதை புதிதாக பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு இது ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
ஏன்னா நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருந்திருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். இன்னும் இதே போல் அநேக வேதாகம ஆச்சரியங்கள் நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.